NextGen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சி, ஆக்சுவலாக ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகிடுச்சு, 26/4/2025. இருந்தாலும் திருக்கணித பிரகாரம் தான் நம்ம இப்போது ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதான் கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்று நேயர்களாகிய நீங்கள் தான் சொல்லிட்டு வரீங்க. ஸோ அந்த வகையில் வரக்கூடிய 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை திருக்கணித பிரகாரம் ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. ராகு கேது பெயர்ச்சி பற்றி சொல்லணும்னாக்கா, எப்படி குரு பெயர்ச்சி முழு சூப்பராக இருந்து நல்ல விஷயங்களை செய்கிறாரோ, குரு பலன் வந்தால் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க, குரு பார்க்கக்கூடிய நன்மை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது ராகு கேது ரெண்டு பேருமே இடமிருந்து பலமாக பயிற்சி ஆகக்கூடியவங்க. அவங்களுடைய பார்வை பலனும் இடமிருந்து பலமாக தான் இருக்கும். 3, 7, 11 இந்த மூன்று பார்வை பலன்களுமே ராகுக்கும் கேதுக்கும் உரியதாக சொல்லப்படுது. அதை பற்றி இப்போ நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். முதல்ல பொது பலன் சொல்ல போகிறேன், அப்புறம் 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த ராகு கேது பேச்சில் இருக்கிற கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும் சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதர் வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மாத தேவன் மகாகாளிவன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். இன்னும் உபாசன மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது பொது பலன் பார்க்கணும். அப்போது இதனால் வரைக்கும் ராகு பகவான் மீனராசியில் இருந்தார். அதே போல் கேது பகவான் கன்னிராசியில் இருந்தார். இப்போது வரக்கூடிய பயிற்சியில் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்னென்னு பார்க்கும்போது, இப்போது ராகு பகவான் வந்து சனியுடைய வீட்டில் வர்றார். சனி தான் ராகுக்கு வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுது, தந்தை வழி உறவு. அப்போ அப்பேற்பட்ட அந்த கும்பராசியில் வரும்போது பல பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்லேயும் நாட்டிலையும் பிரச்சனைகள் வர்றது, எதிர்பாராத ஆபத்து, எதிர்பாராத விபத்துக்கள், போர் மீண்டும் வந்து பயமுறுத்தி பண்ணுறது, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது பிரம்மாண்டமாக இருக்க போகக்கூடிய விஷயம், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இப்படி தான் நடக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கேது வந்து கன்னிராசியில் இருந்தார், புதனுடைய வீட்டில் இருந்தார். இப்போது சிம்ம ராசிக்கு வந்து சூரியனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சூரியனுக்கும் கேதுக்குமே பகை தான் சொல்லப்படுது. அப்போ இரண்டு பேருமே பகை வீட்டில் தான் வந்து குடியமர்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே அவர்கள் பாப கிரகங்கள் நிழல்கள்னு சொல்லப்படுது. அப்போது இன்னும் வந்து எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றினார் போல அப்படி சொல்லுவாங்க பழமொழி. அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போ கேது பகவான் வந்து சிம்மராசியில் வரும்பொழுது உங்களுக்கு அந்த நிறைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை, முக்கியமாக அரசியல், சினிமா, முக்கிய விஐபின்னு சொல்லுவாங்க, விஐபி விவிஐபிலாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை வரக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்க போகுது. நிறைய ஆபத்து விபத்துகள் ஏற்பட போகுது. இருந்தாலும் நன்மையான பலனும் நடக்கும். அதை நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லும்போது விரிவாக சொல்ல போகிறேன். அதனால் அந்த ராகு கேது பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா இந்த ஆபத்து விபத்துகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். அதுக்குண்டான பரிகாரம் நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போது அடுத்ததாக 12 ராசிகளான பலனை பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். அதே போன்று 11ஆம் இடத்திலே கேது பகவான் பயிற்சி ஆகின்றார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல ராகு பகவானை பார்ப்போம். ராகு பகவான் 5ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கிறால் உங்களுக்கு சிறிது மன குழப்பங்கள் ஏற்படும். 5ஆம் இடம் இல்லையா, பூர்வ புண்ணியம் கொஞ்சம் ஆசீர்வாதம் வர்றது கிடைக்கும், கிடைக்காமல் போகும். அப்போ என்ன பண்ணணும்? நீங்களாக வலிய புண்ணியஸ்தல யாத்திரை மேற்கொள்ளணும், முன்னோருடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கணும். இதனால் வரைக்கும் அமாவாசையில் வழிபடாமல் இருந்தால் அமாவாசையில் வழிபட்டு வரலாம். காகத்திற்கு கண்டிப்பாக உணவு வழங்க வேண்டும். சனிக்கிழமையில் தூரம் பண்ணிட்டு வரணும். சனிக்கிழமை ராகுக்குரியது. அதே போன்று அமாவாசையிலும் பண்ணணும். அந்த சனிக்கிழமையில் பண்ணும்போது எள் கலந்த சாதம் வைக்க வேண்டும். அதே போன்று அமாவாசையிலும் வழிபட்டு வரணும். இது கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அதே போன்று இந்த 5ஆம் இடத்தில் இருப்பதனால பயணங்கள் மூலிமா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருட்கள் திருடு போக வாய்ப்பு இருக்குது. அது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். அது இல்லாமல் மக்கள் தொடர்பு உள்ளவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை பற்றி விமர்சனங்கள் வரும், இல்லாத பொருளாக சொல்லுவாங்க. இப்போ நாட்டில் அது வந்து நடந்துட்டுருக்கு. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு நிறைய சிந்தனைகள் வந்து முதல்ல இருந்த சிந்தனைகள்லாம் இப்போ குறைஞ்சி கவனங்கள் ஞாபக மறதி இப்படிலாம் ஏற்படும். அப்போதெல்லாம் அதுக்கு என்ன பண்ணணும்? தியான மார்க்கமாக போனால் பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணலாம், இறை வழிபாடு பண்ணலாம். இரவு படுக்க போகும்போது இறை வழிபாடு பண்ணிட்டு படுக்கலாம், காலையில் எழுந்தோன்னு பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணுறதுங்கன்னா நல்லது நடக்கும். அதே போன்று கேது பகவான் 11ஆம் இடத்துல வந்திருக்கனால லாபஸ்தானம் தான். 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நன்மை தான் செய்யும். அப்போது பல வகையான லாபங்கள் ஏற்படும். தொழில் உத்தியோக வியாபாரத்தின் மூலிமா நடக்கும். நிறைய வரக்கூடிய தடைப்பட்டிருந்த வருமானங்கள்லாம் வந்து சேரப்போகுது. உங்களுக்கு பெருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மூத்த சகோதரர் மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. இதெல்லாமே வந்து இந்த கேது பகவான் கொடுத்துருவார். நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார் கேது பகவான். அப்போ சில சில பிரச்சனைகள் ஏற்படும். மூத்த சகோதரர், அதாவது உடன்பிறப்பு சகோதரர் மூலிமா, மூத்த சகோதரமா பெரியவங்க கூட பிறந்தவங்க மட்டும்தான் மூத்த சகோதரன் சொல்ல முடியாது. பெரியப்பா பசங்க கூட, சித்தப்பா பெரியப்பா பசங்க நம்மளோட வயசில் பெரியவங்களாக இருக்கவங்களாம் மூத்த சகோதரன் தான் சொல்லப்படுது. அப்படி அந்த முறையில் உள்ளவங்களுக்கு கூட நீங்கள் கவனமாக இருந்து பழகணும். இது மாதிரிலாம் பண்ணணும். நீங்கள் செய்யக்கூடிய இறைபரங்கள் பார்க்கும்போது ராகு பகவானுக்கு சனிக்கிழமையிலும் கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையிலும் வழிபாடு பண்ணலாம். ராகுக்கு துர்க்கையும் கேது பகவானுக்கு காளிகம்பாலையும் வழிபட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது நிறைய பெண்களுக்கு தான் தான தர்மம் பண்ணணும். அதில் வந்து வசதி வாய்ப்பு கொண்டிருப்பாங்க, கணவனை இழந்திருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய பண்ணலாம். ரெண்டாவது மாங்கல்யம் பாக்கி இல்லாதவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க, தடைப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிச்சி ஏழை பெண்களுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ விசேஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி செஞ்சுட்டு வரலாம். அது இல்லாமல் சில பேர் வந்து சட்டத்துறையிலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இலவச சட்டத்துறை கூட ஏற்படுத்தப்பட்டு பணம் கொடுக்க முடியாதவங்களுக்கு தானே கேஸு முன்னிருந்து பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு வக்கீலாக இருக்கலாம், அது மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் வழிகாட்டி அவங்களை கொண்டு போய் விடலாம், இலவச சட்ட உதவி வாங்கி தரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த தான தர்மங்கள் மூலிமா நல்ல விஷயம் தான் நடக்கும். அது இல்லாமல் நரசிம்மர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நரசிம்மர் வழிபாடு வழிபட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வழிபட்டு வரலாம். நெய் விளக்கு போட்டு துளசி மாலை சாத்தி வழிபட்டு வரலாம். நாளை என்பது நரசிம்மர் இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே இமீடியட்டாக ஒரு வரத்தை வழங்கக்கூடியவர் தான் நரசிம்மர் சொல்லப்படுது. அப்பேற்பட்டவரை இந்த துளராசிக்காரங்க கண்டிப்பாக வணங்கி வழிபட்டு வந்தீங்களா இந்த ராகு கேது கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நிறைய புற்று உள்ள கோயில் போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு பால் அபிஷேகம் அம்மனுக்கு செய்யலாம். அது இல்லாமல் புற்றுள்ள கோயிலுக்கு பால் ஊற்றி வணங்கலாம், முட்டை வைக்கலாம், பால் வைக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்ல விஷயமா இருக்கும். கெடுதல் பலன் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்படும் சொல்லிவிட்டு நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு ஞாபக உறுதி இல்லாமல் இருக்கணும். அதுக்கு வந்து தியானம் ஒன்று தான் வழின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை மூலிமா நீங்கள் பயன்படுத்திக்கணும். எப்பயுமே அலர்ட்னு சொல்லுவாங்க, அந்த எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். நீங்கள் பயணங்கள் போகும்போதும் சரி, தனியாக இருக்கும்போதும் சரி, எச்சரிக்கை உணர்வோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நான் சொன்ன இறைப்பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை தான் செய்யும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.